Hello friends, welcome to D K lifestyle. வர்ற நியூ இயருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போது ஒரு கப் அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வந்து ஊற போட்டு வச்சிடலாம். குறைஞ்சது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ஜவ்வரிசியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்து வருது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அப்பப்போ கிண்டி விடுங்க, ஏன்னா ஜவ்வரிசி வந்து அடி பிடிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இது கூடயே நான் ஒரு கப் அளவுக்கு வந்து மில்க் சேர்த்துக்கிறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச கெட்டி பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பாலும் ஜவ்வரிசியும் நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு நான் ஸ்வீட் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அளவு ஜவ்வரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த ஜவ்வரிசியோட அந்த மில்க் வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இதை பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது ரெண்டு ஏலக்காயும் நான் தட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய்க்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. போட்டுக்க சவ்வரிசி நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் டூ டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. நெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ இது கூடயே முந்திரி, பாதாம், கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பிஸ்தா கூட நீங்கள் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஸ்வீட்டில் வந்து அதை நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. சட்டுன்னு நம்ம பத்தே நிமிஷத்தில் சூப்பரான இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும்.
இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து நான் வேறொரு பவுலுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன். இதை சூடாக அப்படியும் சாப்பிட்லாம், அப்படி இல்லாட்டி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணி விட்டு கூட சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நியூ இயருக்கு இந்த மாதிரி ஸ்வீட் ஒரு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.